பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளரான நெல்லை மூன்றடைப்பு வாகை குளத்தைச் சார்ந்த தீபக் ராஜாவின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் நாளை வாகை குளத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி அங்குள்ள கள நிலவரங்கள் என்ன? தீபக் ராஜா நினைவிடத்தில் காவல்துறையினர் அஞ்சலி செலுத்த அனுமதி மறுத்துள்ளனரா? இது குறித்து நம்முடன் கலந்துரையாட மனித உரிமை ஆர்வலர் VP Singh இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். திரு VP Singh, உங்களுடைய கருத்துக்களையும் கள நிலவரங்களையும் நேயர்களுக்கு தெரிவிக்கவும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது அப்படின்னு காவல்துறை அனுமதி மறுக்க முடியாது. சரியான காரணம் இல்லாமல் அதுக்கு தடை விதிக்கவும் முடியாது. அவங்க என்ன பண்ணலாம், இப்போ நினைவு தினத்துக்கு வராங்க, ஊர் மக்கள் வந்து அஞ்சலி செலுத்த வராங்க அப்படின்னா அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக, அதாவது டிராஃபிக் ஆகாமல் இருப்பதற்காக இந்த ரூட்டில் தான் போகணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு அவங்க அந்த கட்டுப்பாடு விதிக்கலாமே தவிர்த்து போகக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு விதிப்பதற்கு காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதை மீறி அவங்க தடை விதிக்கணும் அப்படின்னா இவங்க வந்து பெர்மிஷன் லெட்டர் கொடுத்துருக்கணும், அந்த பெர்மிஷன் லெட்டருக்கு அவங்க வந்து ரெஃப்யூசல் லெட்டர் கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து நீங்கள் வந்து வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது, ஊருக்கு மக்கள் மட்டும்தான் இருக்கணும், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து எழுத்துப்பூர்வமாக தான் அவங்க கொடுத்துருக்கணும்.
உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தீபக் ராஜா நினைவு நாளை முன்னிட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த அனுமதி இல்லை என்று இணையத்தில் ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதனுடைய உண்மைத்தன்மைகள் என்ன? மேலும் தீபக் ராஜா நினைவு நாளை முன்னிட்டு காவல்துறையினர் வாகை குளத்தில் அணிவகுப்பு நடத்துவதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இதனுடைய உண்மைத்தன்மைகள் என்ன?
அப்படியெல்லாம் அனுமதி மறுக்க முடியாது தமிழ். நான் சொன்ன மாதிரி காரணம் இல்லாமல் அனுமதி அவங்க மறுக்க முடியாது. அங்கே ஊரில் உள்ள பசங்க இளைஞர்கள்ட்ட, அங்கே 2-3 இளைஞர்களுக்கு நான் பேசும்போது, அண்ணா இங்கே காவல்துறை வந்து எப்போவுமே போலீஸ் போட்டிருக்காங்க, எப்போவுமே இங்கே போலீஸ் இருக்கிறாங்க, எங்களை ஃப்ரீயாகவே அங்கே வந்து நடமாட விட மாட்டாங்க, அங்கே எங்கே போகிற எது போகிறேன்னு கேட்பாங்க. பைக்கில் நாங்கள் போயிட்டு வரும்போது வேணும்னே வந்து இப்போ ஹெல்மெட் மட்டும் போடணும்னா ஹெல்மெட்டுக்கு மட்டும் அவங்க பிடிக்க மாட்டாங்க, ஒரு ட்ரிங்க் அண்ட் டிரைவ் கேஸும் சேர்த்து தான் போடுறாங்க. அந்த மாதிரி சில நெருக்கடிகளை வந்து காவல்துறை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து என்கிட்ட தகவல் சொல்லியிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து ஆனால் போலீஸ் வந்து பெரேடு மாதிரி நடத்துகிறாங்க, ஒரு அணிவகுப்பு நடத்துகிறாங்க ஊருக்குள்ளே, அது எங்களை பயமுறுத்ததான் அப்படிங்கிறாங்க. காவல்துறை அணிவகுப்பு எதுக்கு நடத்துகிறாங்கன்னு எனக்கும் தெரியல. அவங்க வந்து மக்கள் பாதுகாப்புக்கு நடத்துனாங்கன்னா ஓகே ஏற்றுக்கலாம், இவங்க பாதுகாப்புக்கு நடத்துகிற மாதிரிலாம் தெரியல. இவங்க வந்து அங்கே உள்ள மக்களை வந்து அச்சுறுத்துறதுக்கு, ஏய் நீ எதுவும் பண்ணனா உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன், நான் உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவேன், உங்களை எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறவங்க மாதிரி ஒரு பவரை வந்து அவங்க காட்டுறாங்க அப்படிங்கிறத அந்த இளைஞர்கள் அங்கே உள்ள மக்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தீபக்கோட வழக்கில் நாங்கள் ஸ்பீட் ட்ரையல் கேட்டிருந்தோம். வழக்கை வந்து விரைந்து விசாரித்து அதுக்கு தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி ஸ்பீட் ட்ரையல் கேட்டு மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு கோர்ட்டும் ஆர்டர் போட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 6 பேரை தப்பிக்க விட்டாங்க, 6 பேர் வந்து தலைமறைவாயிட்டாங்க, அவங்க வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸு. அப்போது இதே இது பார்த்தீங்கன்னா கண்ணன் தாளையத்து கண்ணன் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா தீபக் வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். அப்போ 2 வருஷமாக கேஸ் ட்ரையல் நடக்கு, 2 வருஷத்துக்கு மேலேயே கேஸ் ட்ரையல் நடக்குது. 2.25 வருஷமாவுமே தீபக்குக்கு அவங்க பெயில் கொடுக்கல, ஜெயிலுக்குள்ளேயே வச்சே தான் ட்ரையல் நடத்துகிறாங்க. ஆனால் இதே தீபக்கு கொலை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பெயில் கொடுத்தாச்சு, அவங்க இப்போ ஓடியும் போயிட்டாங்க. இதுதான் வந்து இதை நான் எப்படி பார்க்குறதுனே தெரில. இது என்ன பாகுபாடா, இல்லை இது இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது நடக்கக்கூடிய ஒரு வன்முறையா அநீதியாங்கிறது தான் நான் தெரியல. இது எனக்கு உண்மையிலே என்ன சொல்லனே எனக்கு புரியலை.
திரு VP Singh, நீங்கள் பேசுவதை வைத்து பார்க்க போனால் காவல்துறையும் நீதிமன்றமும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அநீதி இழைப்பதாக தெரிய வருகிறது. அடுத்தபடியாக தீபக் ராஜா நினைவு நாளை முன்னிட்டு தென் மாவட்டம் முழுவதும் இளைஞர்கள் கைது செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது குறித்து
தீபக் நினைவு நாளுக்காக கைது நடவடிக்கை என்பது திருநெல்வேலி மாவட்டத்து மட்டும் கிடையாது. திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகராக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், திண்டுக்கல்லாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், எல்லா மாவட்டங்களையுமே கைது நடவடிக்கை பண்ணியிருக்காங்க. கேட்டால் பிரிவென்டிவ் அரெஸ்ட் தான். இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பாதுகாப்பு கருதி, நீங்கள் யாரையாவது கொலை பண்ணிடுவாங்கன்னு கிடையாது, உங்களை யாராவது கொலை பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பு கருதி கைது நடவடிக்கையாம். பொய் வழக்கு, சும்மா ஏதாவது ஆயுத வழக்கு, பொய் வழக்கே ஆயுத வழக்கு தான், 307 வழக்கு, அப்புறம் கஞ்சா வழக்கு, இப்படி தான் போட்டு ஏகப்பட்ட வர அரெஸ்ட்டு. சும்மா வீட்டில் சும்மா இருந்தவனும் அரெஸ்ட்டு தான். இல்லை ஐயோ இந்த ஊருக்குள்ளே இருந்தாலே பிரச்சனைன்னு வேற எங்கேயாவது வேற வெளி மாவட்டங்களில் பயந்து போய் அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அவனுக்கும் அதே தான், அவனையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. காரணம் கேட்டிங்கன்னா அவன் பாதுகாப்பு கருதியான். யாருக்கிட்ட இருந்து யாரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியலை. எங்கள் பாதுகாப்புக்கு அப்படின்னா இப்போ நார்மலாக ஒருத்தர் ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படின்னா போலீஸ் வந்து பிஓசோ போடுவாங்க, ஒரு போலீஸ் பாதுகாப்பு தான் போடணும். அதை விட்டு கைது பண்ணி உள்ளே வைக்கிறதுல இது என்ன புது சட்டம்னு எனக்கு புரியவே இல்லை. 2 தரப்புல சண்டையா, அதனால நீங்கள் ஒன்று அவங்க உங்களை கொலை பண்ணாலும் பிரச்சனை, நீங்கள் அவங்களை கொலை பண்ணிட்டாலும் பிரச்சனை, அதனால தான் கைது நடவடிக்கை. எத்தனை நாள் நீங்கள் கைது பண்ணி உள்ளே வச்சிருப்பீங்க? அப்போ அந்த பிரச்சனையை முடிக்கணுங்கிற ஒரு எஃபெக்டிவான மெத்தட்ஸ் எடுக்க மாட்டீங்க நீங்கள். இவன் இவனை வெட்டிடுவான், இல்லை இவன் இவனை வெட்டிடுவான்னு நினச்சிங்கன்னா 2 பேரையும் தூக்கி ஜெயிலில் வச்சுட்டிங்கன்னா அப்போ என்னதான் சட்ட ஒழுங்கு, எப்படி தான் நீங்கள் சட்ட ஒழுங்கை வந்து ப்ராப்பராக நம்ம எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? அரெஸ்ட் பண்ணிட்டா முடிஞ்சிருமா? எல்லாமே முடிஞ்சிருமா? அப்படி நீங்கள் ப்ராப்பராக எல்லா அரெஸ்ட்டும் நடந்திருக்கு, ப்ராப்பராக நடந்த கொலைகளுக்கு ப்ராப்பராக எஃப்ஐஆர் போட்டு டைமுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி டைமுக்கு வந்து ட்ரையலை நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலே எந்த பிரச்சனையும் நடக்க போகிறது இல்லையே. அங்கே அப்படி எதுவுமே நடக்கலைங்கிறதுனால தொடர்ந்து இந்த வன்முறைகளும் இந்த பிரச்சனையும் நடந்துக்கிட்டே இருக்கு. பொய் வழக்கு போடுறதுனால என்ன நடக்க போகுதுங்க? அவனோட வாழ்வாதாரம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஏற்கனவே இந்த நம்ம தேவேந்திரகுல மக்கள்கிட்ட பணமும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. இவனை பொய் வழக்கு போட்டு நீங்கள் உள்ளே வச்சிடுறீங்க. அதுவும் சாதாரண வழக்கு இல்லை, நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய வழக்காக போட்டுருந்தீங்க, 307 ஆயுத வழக்கு அது இதுன்னு போட்டுறீங்க. இதுக்கு அவன் பெயிலுக்கு செலவு பண்ணி, அவன் உள்ளே இருக்கும்போது ரேஷனுக்கு, ஜெயிலுக்கு ரேஷனுக்கு அவன் செலவு பண்ணி, அவன் வெளியே வந்து திருப்பி அந்த கேஸ் நீங்கள் போட்ட கேஸுக்கு அவன் வாய்தா கட்டன் பண்ணி அவன் அதுக்கு ஒரு வக்கீலை பிடிச்சி இந்த ப்ராசஸ் முடியவே ஏற்கனவே அவன் கடனில் தான் இருக்கான், காசு இல்லாமல் தான் இருக்கான். மேற்கொண்டும் அவனை பெரிய கடனாளாக ஆக்கி ஏன்டா வாழ்கிறோம், நம்ம செத்துருவோமே அப்படிங்கிற மனநிலைக்கு தான் இந்த போலீஸ் வந்து அவங்களை தள்ளுறாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. வெறும் ஒரு மாவட்டத்தில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் தேவேந்திரகுல மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இதே அடக்குமுறை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. கேட்டா எங்க பாதுகாப்புக்கு என்ன, எங்க பாதுகாப்புக்குன்னா எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுங்க. இப்ப யாருக்கு நீங்க பிஎஸ்ஓ கொடுப்பீங்க? யாருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க? பணம் இருக்கிறவனுக்கு தான் நீங்க கொடுப்பீங்க. அப்ப பணம் இல்லாதவன் செத்தா பரவாயில்ல, பணம் இருக்கிறவனும் அதிகாரம் இருக்கிறவனுக்கும் நீங்க போலீஸ் பாதுகாப்பு போடுவீங்க. அப்ப பணம் இல்லாத மக்களை வந்து செத்து போயிடணும், அவனை வந்து அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப வந்து அவனுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஜெயிலுக்கு போயிடணும். இப்ப நாங்க எங்க வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது. நாங்க எங்க வீட்டுல நிம்மதியா இருக்கிறதுக்கு தாங்க போலீஸ் நீங்க இருக்கிறீங்க. எங்களை தூக்கி ஜெயில வைக்கிறதுக்கு போலீஸ் கிடையாது. என் வீட்டுல, என் சொந்த ஊர்ல, என் சொந்த நாட்டுல நான் வந்து வாழ்றதுக்கு தான், பாதுகாப்புக்கு தான் போலீஸ் இருக்கிறாங்களே தவிர்த்து நான் என் சொந்த வீட்டை விட்டுட்டு ஜெயிலுக்குள்ள போய் என்னை அடைக்கிறதுக்கு போலீஸ் கிடையாது. இதை வந்து இதான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு இது என்ன சொல்லணும்னே தெரியல. தேவேந்திரகுல மக்கள் நம்மளும் பாத்தீங்கன்னா காசை வாங்கிட்டு ஓட்ட போடுறோம். யார் காசு கொடுப்பா? அதிகாரத்துல இருக்கிறவன் தான் காசை கொடுப்பான், இல்ல பணம் அதிகமா இருக்கிறவன் காசை கொடுப்பான். நீங்க வந்து நம்ம ஓட்டு போற நேரம் மட்டும் காசை வாங்கி அவனுக்கு ஓட்ட போட்டாச்சு. ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் அதிகாரத்துல இல்லாத நம்மளோட அமைப்புகள் இருக்கும், தேவேந்திரகுல அமைப்புகள் நிறைய அமைப்புகள் இருக்கு, கட்சிகள் இருக்கு. அங்க போய் அவன்கிட்ட போய் ஐயோ அண்ணா எனக்கு அடக்குமுறை பண்றாங்க, ஐயோ அடக்குமுறை பண்றாங்கன்னு அங்க போய் கத்துனா என்ன நடக்க போகுது? அதிகாரத்தை தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுத்தாச்சு. எவன்கிட்ட கொடுக்க கூடாதோ அதை தெளிவா அதிகாரத்தை தூக்கி அவன்கிட்ட கொடுத்தாச்சு. அப்புறம் ஐயோ குத்துதே குடையுதே போலீஸ்காரங்க அடக்குமுறை பண்றாங்க, எங்களுக்கு வந்து எங்க மேல பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு வந்துட்டு புலம்புனாப்புல என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போறதில்ல. நம்ம தெளிவாக யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். நமக்கு பிரச்சனை யார் ஓடி வராங்களோ அவங்கள தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு காசை வாங்கி ஓட்டை போட்டா இதே நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பாக இது போன்ற அடக்குமுறைகள் நடைபெறாமல் இருக்க இளைஞர்கள் படித்து ஒரு வழக்கறிஞராக மாறினால் இது போன்ற அடக்குமுறைகளில் இருந்து மீண்டு வர முடியுமா?
தப்பை தட்டி கேட்கறதுக்கு வக்கீலா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உண்மையும் தைரியமும் இருந்தா போதும், எல்லா தப்பையும் நம்ம தட்டி கேட்கலாம். இந்த நம்ம வக்கீலா இருந்தா நம்ம மேல பொய் வழக்கு போட மாட்டாங்கங்கெல்லாம் ஒரு மித்து, அது ஒரு மாயே தான். எனக்கு தெரிஞ்சு நான் பர்சனலாவே சொல்றேன், ஒரு கொலை வழக்குல திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் மீது கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் அந்த சம்பவ இன்சிடென்ட்லேயே கிடையாது. ஆனால் அவர் அந்த கொலை நடப்பதற்கு அவர் வந்து ஒரு இன்ஸ்டிகேஷனில் இருந்தாராம். அதுக்கு சொல்லி அப்படி சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் வழக்கறிஞர் மேலே 302 வழக்கு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட தோழர் அவர் மேலேயும் 302 வழக்கு, திருச்சிலையும் ஒரு தோழர் மேலே வந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞர் மீதும் 302 வழக்கு. இப்படியே சொல்லிட்டே போகலாம். சென்னையில் உள்ள ஒருத்தர், சென்னையில் உள்ள என்னோட தோழர் தான், என்னோட எங்கள் அண்ணன் தான் அவர் மேலேயும் வந்து ஒரு வழக்கு.
அதாவது வக்கீலாக இருந்தால் நீங்கள் போலீஸ்காரங்க வந்து பயப்படுவாங்க, போலீஸ் வந்து அவங்க மேலே பொய் வழக்கு போட மாட்டாங்க, இல்லை போலீஸ்காரங்க வந்து அவங்க மேலே வழக்கே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மித்து தான், ஒரு மாயை தான். அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வக்கீலாக இருந்தாலும் போடுவாங்க, டாக்டராக இருந்தாலும் போடுவாங்க, நீங்கள் இன்ஜினியராக இருந்தாலும் போடுவாங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் போடுவாங்க. நம்ம என்ன வேலை செய்கிறோங்கிறத பொறுத்து தான் வழக்கா இல்லையாங்கிறது. ஸோ வக்கீலா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம என்ன வேலை செய்கிறோங்கிறத பொறுத்து தான் வழக்கா இல்லையா. நீங்கள் என்ன வேலைனாலும் செய்யுங்க, உங்கள் உரிமையை கேட்டக்கூடாது. நீங்கள் அடிமையாக இருக்கணும். அடிமையாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வழக்கு போட மாட்டாங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரிங்கயா சரிங்கயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருந்தோம்னா நம்ம மேலே எந்த வழக்கும் அவங்க போட மாட்டாங்க, நம்மளை விட்டுருவாங்க.
இறுதியாக அந்த சமூக மக்களை காவல்துறை தொடர்ந்து அடக்குமுறை செய்து வருகிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவு செய்யவும்.
அரசியல் அதிகாரம் இல்லாமல் இங்கே எதுவும் இல்லை. காவல்துறை அடக்குமுறை என்பது நம்மை ஆட்சி செய்யும் அரசாங்கத்தின் அடக்குமுறை என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை மேல மட்டுமே நம்ம கவனம் இருக்கணும், அரசியல் பேசிடக்கூடாது, நம்ம அரசியல் செஞ்சிடக்கூடாது என்பதில் அரசாங்கம் மிகவும் கவனமாக இருக்கிறது. அதனால காவல்துறையை வச்சு நம்மளை வந்து என்னென்ன செய்யணுமோ, நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை கொடுக்கணும், என்னென்ன அடக்குமுறையெல்லாம் செய்யணுமோ காவல்துறையை வச்சு செஞ்சிருவாங்க. நம்மளோட கவனம் காவல்துறை மீதே தான் இருக்கும், அரசாங்கத்து மீது நம்ம கவனம் போகாது. நம்மளை யார் ஆட்சி பண்றாங்க, அவங்க சொன்னா நடக்குமே, அவங்க சொன்னா நமக்கு தீர்வு கிடைக்குமேங்கிற எண்ணத்துக்குள்ள நம்மளை விட மாட்டாங்க. காவல்துறை நமக்கு எதிரியாவே காட்டிட்டு இருப்பாங்க. நம்ம காவல்துறையோட சண்டை போடுறதே நம்மளோட முழு நேர வாழ்க்கையும் அப்படியே அவங்க சண்டை போட்டுட்டு அவங்கள அடக்குமுறை எதிர்கொள்கிற ஒரு வேலையை மட்டுமே நம்ம சாகுற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க தான் இந்த ஆளுங்கட்சி அரசாங்கம் நம்ம மேலே வந்து திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை மக்கள் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அரசியல் அதிகாரத்தை அடைய வேண்டிய வழியை நம்ம வந்து பார்க்கணும். நம்ம அடுத்த கட்டமாக நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவாக நம்மளின் உரிமை குரலாக ஒலிக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பும் வழியைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும்.
கண்டிப்பாக இதுபோன்று பல நிகழ்ச்சிகளை நாம் ஒன்றாக இணைந்து தொகுத்து நம்மளுடைய காலாடி தலைமுறையில் வழங்குவோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
உரிமைக்கான போரில் பல உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். அந்த உரிமைக்கான போரில் உயிரிழந்த அனைத்து வீரர்களுக்கும் எனது வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதி இருக்கும் வரை பாகுபாடு இருக்கும், பாகுபாடு இருக்கும் வரை தீண்டாமை இருக்கும், தீண்டாமை இருக்கும் வரை வன்முறைகள் நடக்கும், வன்முறைகள் நடந்தால் படுகொலைகள் நடக்கும். சாதியற்ற தேசம்தான் தமிழ் தேசியம்.